முருகப்பெருமானுடைய கையில இருக்கக்கூடிய வேல் எவ்வளவு மகிமை வாய்ந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும்னா ஓம் முருகான மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. முருகப்பெருமானுடைய கையில இருக்கக்கூடிய வேல் சூரபத்மன் அப்படிங்கிற அசுரனை அழிப்பதற்காக பார்வதி தேவியாலேயே முருகப்பெருமானுக்கு அருளப்பட்டது. இன்னைக்கு வரைக்கும் முருகப்பெருமான் அந்த வேலை பக்தர்களை காப்பதற்காகவும் தீயவற்றை அழிப்பதற்காகவும் பயன்படுத்திக்கிட்டு வராரு. ஒரு ஆயுதத்தை அஸ்திரமாகவும் சாஸ்திரமாகவும் பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அஸ்திரம் அப்படிங்கிறது ஏவக்கூடிய ஆயுதங்கள், அம்பு மாதிரி. சாஸ்திரம் அப்படிங்கிறது கையிலேயே வச்சு பிரயோகிக்கக்கூடிய ஆயுதங்கள், கத்தி மாதிரி. ஆனா வேலை ரெண்டு வகையிலயுமே நம்மளால பிரயோகிக்க முடியும். வேலை தூக்கி எறிஞ்சும் ஒருத்தரை நம்மளால அழிக்க முடியும், கையிலேயே வச்சும் வேலால போரிட முடியும். இவ்வளவு வலிமை வாய்ந்தது அப்படிங்கறதுனாலதான் முருகப்பெருமான் வேலை தான் கையோட எப்பவும் வச்சிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம வேலினுடைய கூர்மை நம்ம அறிவுடைய கூர்மையும், வேலினுடைய அகலம் நம்ம அறிவு எவ்வளவு அகலமா ஓப்பன் மைண்டடா இருக்கணும் அப்படிங்கறதையும், வேலினுடைய நீளம் அந்த லென்த் நம்ம அறிவு எவ்வளவு ஆழ்ந்ததா டெப்தானதா இருக்கணும் அப்படிங்கறதையும் குறிப்பிடுது. இதை நமக்கு ஞாபகப்படுத்தக்கூடிய விதமா தான் முருகப்பெருமான் கையில அந்த வேலை எப்பவுமே வச்சிருக்காரு.
இந்த மாதிரி இன்னும் நீங்கள் பல விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.